Hi friends, good evening. ஒரு சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு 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 இது விஷயத்துக்கு பண்ணோம்னா ஒரு எனர்ஜியாக இருக்கும், ஒரு உடம்புக்கும் நல்லது, ஒரு ஹெல்த் வைஸ் நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா பருத்தி பால். ஸோ இது வந்து எதுலேருந்து பண்ணுறதுன்னா பருத்தி கொட்டையிலேருந்து பண்ணுறது. ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
நம்ம பருத்தி பால் செய்ய போகிறோம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோமா சொல்லுமா?
இதில் என்னென்ன சேர்க்க போறோம்னா, முதல்ல வந்து பருத்தி விதையை நேற்று நைட்டே ஊற வச்சு வச்சாச்சுப்பா. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெல்லம், ஒரே ஒரு ஸ்பூனு பச்சரிசி மாவை தண்ணியாக கலக்கி வச்சுக்கணும். லைட்டாக ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பவுடர், அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காயும் ஒரு கொஞ்சோண்டு பீஸு சுக்கையும் இடித்து அதை தனியாக வச்சிருக்கிறேன். இப்போ வெல்லத்தை இதுக்கு தேவையான வெல்லத்தை எடுத்து பொடிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம Paruthipaal தயார் பண்ண போறோம். இந்த தயார் பண்ண முன்னாடி இந்த Paruthipaal சாப்பிட்றதுனால என்ன நன்மைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த Paruthipaal எல்லாம் நம்ம மாதிரி சிட்டியில வளர்ற பீப்புள்ஸ் எல்லாம் செய்யவும் தெரியாது, அவங்க சாப்பிட்டுருக்கவும் மாட்டாங்க. கொஞ்சம் ரூரல் பீப்புள்ஸ் வில்லேஜில் இருக்கவங்க வந்து இதை காலையில நம்ம டீ காஃபி குடிக்கிற மாதிரி இந்த ரெய்னி சீசன்ல இதை குடிப்பாங்க. அவங்க உடம்புக்கு நல்லா ரொம்ப சத்து, எதிர்ப்பு சக்தி வரும். குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். ஏன்னா இதுல வந்து பருத்தி விதை இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு அதை ஆட்டுறோம். அதை ஆட்டி அதுல உள்ள எசன்ஸ், அந்த பால் வரும் இல்லையா, அதை புழிஞ்சு அதோட நம்ம வந்து கொஞ்சோண்டு பாசி இது பச்சரிசி மாவு கலந்து வச்சிருக்கோம்னா அதையும் சேர்த்து நல்லா கிண்டி அது கொதிச்சு வர்றப்போ இந்த தேங்காய் பால் அதில் இடிச்சு அதை வடிகட்டி ஊத்துறோம். அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறமா கடைசியா இறக்க போறப்போ இது சுக்கு மிளகு தூளை போட்டு, சுக்கு ஏலக்காய் தூளை போட்டுட்டு கடைசியா வெல்லம் போட்டு இறக்க போறோம். நம்மகிட்ட இப்ப வெல்லம் தான் இருக்கு, நாட்டு சர்க்கரையும் போடலாம், கருப்பட்டியும் போடலாம். இது ரொம்ப நல்லது. இதுல உள்ள இன்கிரீடியன்ஸ் எல்லாமே சளி தொந்தரவு இல்லாமல் வர, சளி தொந்தரவை சரி பண்றதுக்காக குழந்தைகள் முதல் பெரியவங்க வயதானவங்க கூட இதை சாப்பிடலாம். ரொம்ப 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 நல்லது, ஹெல்தி ஃபுட்டு. இப்ப இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இப்ப நான் முதல்ல மிக்சி எடுத்து வச்சு மிக்சியில பருத்தி விதை ஊற வச்சு வச்சிருக்கேன் நேத்திக்கு, அதை போட்டு நான் கிரைண்ட் பண்ண போறேன்.
ஈவினிங் ஒரு அருமையான ஒரு ட்ரிங்க் இது. எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.